We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல் TS. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆகஸ்ட் 6ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் பார்வைக்கு வந்த சவுக்கு சங்கரின் மனு அவர்கள் தாயார் போட்டிருந்தாங்க. அதை குறித்து உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் என்ன மாதிரி கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. தீர்ப்பெல்லாம் இன்னும் ஒன்றும் கொடுக்கல. தேதி வெளியிட சொல்லாமல் வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்ற செய்தி, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. savukku shankar நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அவதூறுகளின் மன்னன் அப்படி தான் சொல்லணும். இப்போ தொடர்ச்சியாக எப்போதும் அவதூறு மட்டுமே பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். இறுதியாக காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். அவர் அவதூறு பேசாத இடமே கிடையாது. பத்திரிகையாளர்களை பற்றி அவதூறாக பேசுறது, நீதிபதிகளை பற்றி அவதூறாக பேசுவது, காவல்துறையை பற்றி அவதூறாக பேசுவது, இப்படி எப்போதுமே அவர் எல்லாரையும் அவதூறாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை இறுதியாக கைது செய்யும் போது அவரிடம் பல கிலோ கஞ்சாக்கள்லாம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி கஞ்சா கேஸு அது இதுன்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவர் மீது குண்டாஸ் வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த குண்டாஸ் வழக்கிலிருந்து அவரை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து ஏற்கனவே வழக்கு போட்டிருந்தாங்க. அது 2 முறை தள்ளி தள்ளி போச்சு. அப்புறம் அதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லிட்டாங்க, இதெல்லாம் இங்கே கொண்டாடாதீங்க, நீங்கள் அங்கே உயர்நீதிமன்றத்தையே பார்த்துக்குங்க போங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. ஸோ மறுபடியும் உயர்நீதிமன்றத்தில் வந்து இவங்க மனு போட்டிருக்காங்க. மனு போட்ட உடனே நேற்று, அதாவது ஆகஸ்ட் 6ஆம் தேதி இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொண்ட இது வந்து அவர் ஒருத்தர் பேர் சிவஞானம், இன்னொருத்தர் வந்து சுப்பிரமணியன் நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேர் தலைமையிலான அமர்வில் தான் அந்த வழக்கு வந்திருக்கு. அப்போ அந்த வழக்கில் வந்து தீர்ப்பு எதுவும் அவங்க சொல்லலை, சரிங்களா? தீர்ப்பும் சொல்லலை, வழக்கை ஒத்தி வைக்கிறோம், இன்னொரு நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விட்டாங்க. தீர்ப்பெல்லாம் எதுவும் சொல்லலை. ஆனால் சில கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணதில் வந்து எனக்கு கொஞ்சம் அதிருப்தியாக இருந்தது. அது என்ன கமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. அவர் அவதூறு பேசியது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவரை கைது செய்வது, வழக்கு போடுவதிலலாம் எந்த தப்பும் இல்லை, அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் இதுக்கு குண்டாஸ் தேவையா? இதுக்கு குண்டாஸ்லாம் போடணும்னு அவசியம் இல்லையே, அவ்வளோ பெரிய குற்றம்லாம் இல்லையே, அவதூறு தானே பேசியிருக்காரு, அதுக்கு டிஃபமேஷன் போட்டு அந்த வழக்கை மட்டும் நடத்த வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை சொல்லியிருக்காங்க. உடனே காவல்துறையிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து ஒரு முறை செஞ்சால் பரவாயில்லைங்க ஐயா, தொடர்ந்து பேசுகிறாரு. அப்போ அதனால தான் அவர் அவதூறு வழக்கு போடுறதோடு சேர்த்து குண்டாசும் போட்டிருக்கோம். அப்போ இந்த குண்டாஸ் போட்டு உள்ளே வச்சிட்டோம்னா அந்த ஒரு வருஷம் அவதூறாது பேசாமல் இருப்பார் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த குண்டாஸ் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கேட்டது குண்டாஸை குவாஷ் பண்ண சொல்லி தான் அவங்க அம்மா கேட்டிருக்காங்க. அவங்க குவாஷ்லாம் பண்ணலை, ஆனால் இப்படி சொல்லியிருக்காங்க, அது போட்டிருக்க வேண்டாமே அப்படின்னு. போட்டிருக்க வேண்டாமேன்னு சொன்னது மட்டும் விட்டுருந்தாங்கன்னா நான் பேசாமல் இருந்திருப்பேன். அதோடு சேர்த்து ஒரு உதாரணம் வேறு சொல்லியிருக்காங்க. என்ன உதாரணம்னா, திரைப்படங்களில் கூட தான் காவல்துறையை பற்றியோ நீதிபதிகளை பற்றியோ மருத்துவர்களை பற்றியோ எல்லாரை பற்றியோ அவதூறாக படங்கள்லாம் எடுக்கிறாங்களே, அப்போ அதுக்காக எல்லா டைரக்டர் மேலேயும் இது போட முடியுமா அப்படின்னு ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ சினிமாவில் இது மாதிரிலாம் காட்டும்போது அதை வந்து அந்த சினிமா டைரக்டர்லாம் நம்ம அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறது இல்லையே, அவங்க மேலே குண்டாஸ் போடுறது இல்லையே. அப்போ அதை போல தானே இவரும் வந்து யூடியூப்பில் பேசுகிறாரு, அவங்க சினிமாவில் பேசுகிறாங்க. அப்போ அவங்களெல்லாம் கைது பண்ணலன்றப்ப இவங்களும் கைது பண்ணாமல் விட்டுறலாமே அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ என்னோட வாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலில் இது நான் பல காலமாக நான் பேசிகிட்டு இருக்கிறது, திரைப்படங்களில் திரைத்துறையை சார்ந்த இயக்குநர்களுக்கு இந்த துறைகளை பற்றிய எந்த புரிதலும் இல்லாமல் தான் இந்த படம் எடுக்கிறாங்க, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நான் தொடர்ந்து சொல்லக்கூடியது, அந்த காலத்தில் ரங்கராஜன் ராமானுஜன்லாம் வந்து காவல்துறை அதிகாரியாகவும் மருத்துவராகவும்லாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் நேர்மையானவர்களாக காட்டப்பட்டார்கள். எப்போது வந்து காவல்துறை அதிகாரியாக அருண்குமார், சரவண பெருமாள் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வர்றாங்களோ அப்போ தான் வந்து திரைப்படத்துலேயும் அவங்கள மட்டமாக பேசுகிறாங்க அப்படின்றதையும் நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். அதாவது பார்ப்பனர்கள் அல்லாதவர்களெல்லாம் இந்த பதவிகளுக்கு வரும்போது தான் திரைத்துறையில் மறைமுகமாக இப்படி ஒரு செய்திகள் பரப்பப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறோம். அதையும் தாண்டி நான் என்ன சொல்லுவேன்னா, இது மாதிரி நீங்கள் எடுக்கவே கூடாது, தப்பு. அப்போ ஹாலிவுட் படங்கள்லாம் வர்றது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹாலிவுட் படங்களில் வரும். எப்படி வரும்னா, ஒரே ஒரு அதிகாரி வந்து தப்பு செய்கிறவர், ஆனால் காவல்துறை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது, அந்த அதிகாரியை மறுபடியும் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் வருமே தவிர ஒட்டுமொத்த காவல்துறையுமே கேடானது அப்படின்ற மாதிரி எடுக்க மாட்டாங்க. மருத்துவத்துறையில் இது மாதிரி காட்டுவாங்களான்னா காட்டுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மருத்துவர் வந்து தப்பானவர் அப்படின்னு சொல்லி தான் காட்டுவாங்களே தவிர மொத்த மருத்துவத்துறையும் கேடானதுன்னு காட்ட மாட்டாங்க. வக்கீல் அப்படின்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட வக்கீல் தான் தப்பானவர், அவர் வேலை செய்யும் அந்த ஃபேர்ம்லேயே வந்து அவர் மட்டும் தான் தப்பானவர், அந்த ஃபேர்ம் நல்ல ஃபேர்ம் தான் அப்படின்னு சொல்லி தான் படம் எடுப்பாங்களே தவிர ஒட்டுமொத்தமாக வக்கீல்கள் எல்லாரும் கெட்டவர்கள், மருத்துவர்கள் எல்லாரும் கெட்டவர்கள், காவல்துறை எல்லாரும் கெட்டவர்கள் அப்படின்னு எடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த உதாரணமே தவறான உதாரணமாக போயிடுது. சரிங்களா? இங்கே வந்து அப்படி தான் காட்டுறாங்க. அது தப்பு தான்னு நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். 1-2 திரைப்பட இயக்குநர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். எடுத்தாதான் அடுத்தால வர்ற இயக்குநர்கள் இந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஒரு தனி நபர் வந்து ஒரு தவறானவர்னு காட்டுறதுக்கும் ஒரு துறையை தவறான துறைன்னு காட்டுறதும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. இப்போ savukku shankar பேசுனதுக்கும் திரைப்படத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, திரைப்படங்களில் வந்து எல்லாமே கற்பனை கதாபாத்திரங்கள், சரியா? அதனால அது வந்து யாரையும் குறிப்பதில்லை. ஆனால் எதை குறிக்குது? காவல்துறைன்னு ஒரு துறையை முழுமையாக குறிக்குது, நீதித்துறைன்னு ஒரு துறையை முழுமையாக குறிக்குது, மருத்துவத்துறைன்னு ஒரு மருத்துவத்துறையை முழுமையாக குறிக்குது. நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். இப்படி நீங்கள் திரைப்படம் எடுத்தீங்கன்னா மருத்துவத்துறையின் மீது நம்பிக்கை இல்லாமல் மக்கள் வந்து மாற்று மருத்துவத்துக்கு போகிறேன்னு லாட்ஜி வைத்தியர்கிட்ட போய் காசை கொடுத்து எதையாவது வாங்கி தின்னு செத்து போவாங்க. பாபா ராம்தேவ் கொரோனில்னு ஒன்று போட்டார்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல மருத்துவத்தை விட்டுட்டு எந்த கன்றாவியாவது வாங்கி தின்னு செத்து போவாங்க. கோர்ட்டை பற்றியும் வக்கீல்களை பற்றியும் நீங்கள் தொடர்ந்து தவறாக சித்தரிச்சிங்கன்னா கோர்ட்டுக்கு வராமல் கட்ட பஞ்சாயத்துக்கு போவாங்க. காவல்துறையை தவறாக சித்தரிச்சிங்கன்னா காவல்துறையில் வந்து புகார் அளிப்பதற்கு பதிலாக கட்ட பஞ்சாயத்துக்கு போவாங்க. மக்களோட மனநிலையே அப்படி மாறிடும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாதமாக இருக்குது. அதனால் இப்படி திரைப்படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு கண்டிப்பாக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. அப்படியே பார்த்தா கூட திரைப்படங்களில் வருவதெல்லாம் கற்பனை கதாபாத்திரங்கள். அந்த கதாபாத்திரங்களுக்கு அம்மா அப்பாலாம் யாரும் கிடையாது, குடும்பம்லாம் யாரும் கிடையாது. அது அந்த திரைப்படத்தோடு முடிஞ்சிருச்சு. இங்கே இவர் பேசக்கூடிய நபர்கள் யாரெல்லாம்னு பார்த்தோம்னா அவர்களுக்கு எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது. காவல்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் படுக்கையை பகிர்ந்து கொண்டு தான் தங்களுக்கு ப்ரொமோஷன் வாங்கிக்கிறாங்க அப்படின்னு இவர் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால், காவல்துறையில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பெண் அதிகாரியும் ஒரு காவலர் பதவியில் இருந்து தலைமை காவலர் பதவியில் இருந்து inspector, sub inspector, SP, AC, DC அப்படின்னு எல்லா பதவியில் இருக்கக்கூடிய பெண்களையும் இவர் அசிங்கமாக பேசுகிறாருன்னு அர்த்தம். இந்த பெண்களுக்கு எல்லாருக்கும் குடும்பம்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு அப்பா அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க, பிள்ளைங்க இருக்குது, கணவர் இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் இவங்களை பார்த்து நேராக பார்க்கும்போது ஒரு நமட்டு சிரிப்பு சிரிப்பாங்களா, சிரிக்க மாட்டாங்களா?
savukku shankar வீடியோ பார்த்தியாடி அப்படின்னு அவங்க முன்னாடி உட்காந்துருக்கும் போது பின்னாடி இருந்து ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அவங்க மனசு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாது. சினிமாவில் பேசுனது வந்து எல்லாம் கற்பனை கதாபாத்திரங்கள். அந்த கற்பனை கதாபாத்திரங்களையே அப்படி செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இவர்கள் ரத்தமும் சதையுமாக வாழக்கூடிய ஒரு பெண்களை இந்த ஆள் இது மாதிரி அவதூறாக பேசியிருக்கிறான்னா அப்போ எப்படி இருக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக ஒரு தெரு, அந்த தெருவில் ஒரு சின்ன வீடு, ஒரு ஏழ்மையான ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஒரு ஜட்ஜி வீட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வருவதற்கு முன்பு வரை எல்லோரும் என்ன பேசுவாங்க? அந்த கமலா அவங்க பெரிய ஆள்பா, ஜட்ஜி வீட்டில் வேலை பார்க்குறாங்கப்பா அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க அதே தெருக்குள்ளே. இந்த வீடியோ வெளியே வந்ததுக்கப்புறம் அதே தெருக்குள்ளே எப்படி பேசுவாங்க? ஜட்ஜி வீட்டில் வேலை பார்க்குறது தெரியுமா அப்படின்னு பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா? இவர்களெல்லாம் நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய மனிதர்கள். இவர்களுக்கு குரல் எழுப்புவதற்கு தனியாக ஆளே கிடையாது. அந்த கமலான்னு யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு பெண்மணி யார்கிட்ட போய் சொல்லி நிரூபிக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டுத்தையும் எப்படி ஒன்றா கம்பேர் பண்ண முடியும்? திரைப்படங்களில் வர்றதையும் நிஜ வாழ்க்கையில் ரத்தமும் சதையுமாக வாழ்ந்து கொண்டு இருக்க மனிதர்களையும் எப்படி நீங்கள் ஒன்றாக ஒரே தட்டில் வைத்து நீங்கள் கம்பேர் பண்ண முடியும்? அதுக்கு அந்த கம்பேரிசனே தப்பு. சரியா? கற்பனையான ஆப்பிளையும் நிஜமாக கையில் இருக்கக்கூடிய ஆப்பிளையும் நீங்கள் ஒன்றா கற்பனை பண்ணுறீங்க, அப்போ ஒன்றா கம்பேர் பண்ணுறீங்க. அது தவறான போக்கு அப்படின்றது என்னுடைய வாதம். சரிங்களா? இது வந்து தீர்ப்பும் இல்லை, இது வந்து அவங்களோட கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தையே அவங்க சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்றது தான். இதுக்கு குண்டாஸ்லாம் தேவையில்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூட விட்டுருந்துருக்கலாம். ஆனால் அதை கம்பேரிசனுக்கு இப்படி ஒன்று சொன்னதுனால தான் நம்ம அதை விரிவாக விளக்கி சொல்ல வேண்டியிருக்குது. நல்லா யோசிச்சுங்க. இந்த மனிதர்கள் ரத்தமும் சதையுமாக வாழக்கூடிய பெண்கள். அது நீதிபதிகள் வீட்டில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகை துறையில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, காவல்துறையில் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் முதலில் வெளியே வந்து வேலைக்கு வர்றதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுலேயும் காவலர் போன்ற வேலைகளுக்கு வர்றதெல்லாம் இன்னும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. போகும்போதே வீட்டிலே கேட்குறாங்க பல வீடுகளில், என்ன ஆம்பளை மாதிரி பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டு டெய்லி திரியிற நீ அப்படின்லாம் வேற கேட்குறாங்க. இப்படி பல பிரச்சனைகளை தாண்டி தான் அவங்க வேலைக்கு வர்றாங்க. அதுக்கப்புறமும் அவர்களை மீண்டும் வீட்டுக்குள் அடுப்படையில் அடைக்கும் விதமாக இப்படி அவதூறு பேசினா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பெண் காவலர்கிட்ட அவங்க அம்மா, ஏமா நீ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்கன்னா அந்த பொண்ணு எப்படி இருக்கும்? அதுக்கு சுருக்குன்னு இருக்குமா இருக்காதா? ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோன்னு இருக்குமா இருக்காதா? அப்போ இந்த பிரச்சனையை அந்த கோணத்தில் பார்க்க வேண்டும் என்பது நீதிமன்றத்துக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இந்த வேண்டுகோள் போய் ரீச் ஆகுமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒலிக்க வேண்டிய நமது குரலை ஒலித்தே தீர வேண்டும். savukku சங்கருக்கு குண்டாஸ் கொடுத்தது மிக மிக சரியானது. அதை குவாஷ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் பொதுமக்களின் சார்பாகவும் இந்த பெண் காவலர்கள் மற்றும் நீதிபதிகள் வீட்டில் வேலை செய்யும் பெண்களுக்கும் பத்திரிகை துறையில் வேலை செய்யும் பெண்களின் சார்பாக நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை. அடுத்த காணொலியில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.